எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். கட்டகம் 3 அளவைகள். கட்டகத்தோட தொடக்கத்துல 4 மற்றும் 5ஆம் வகுப்புகளுக்கான கற்றல் விளைவுகளானது தனித்தனியே கொடுக்கப்பட்டிருக்கு. இதுவரை கற்றவை பகுதியில் இந்த பாடத்தை கற்பதற்கு தேவையான முன்னறிவானது QR கோட்ல கொடுக்கப்பட்டிருக்கு. ஆசிரியர் அதனை பயன்படுத்தணும். செயல்பாடு 1, கிராம் கிலோகிராம் இனமாற்றம். இந்த செயல்பாட்டில் இரு வகுப்பு மாணவர்களுமே ஈடுபடுவாங்க. நுழையும் முன் பகுதியில் எந்தெந்த கடைகளில் தராசுகளை பார்த்திருக்கிறீர்கள், எந்தெந்த பொருள்களை தராசில் வைத்து அளந்து தருவார்கள் போன்று பல்வேறு வினாக்களை எழுப்பி மாணவர்களின் சிந்தனையை தூண்டணும். கற்றலின் தருணம். மாணவர்களை 2 குழுக்களா பிரிக்கணும். ஒவ்வொரு குழுவிற்கும் ஓர் எளிய தராசு, மணல் அல்லது கற்கள் நிரப்பப்பட்ட 100 கிராம் பாக்கெட்டுகள் 12 மற்றும் 1 கிலோ எடையுள்ள அரிசி, பருப்பு, உப்பு பாக்கெட்டுகளை கொடுக்கணும். மாணவர்களை எளிய தராசின் ஒரு தட்டில் ஒரு பெரிய பாக்கெட்டினை வைக்க செய்து மற்றொரு தட்டில் எத்தனை சிறிய பாக்கெட்டுகளை வைத்தால் 2 தட்டுகளும் சமமாகிறது என்பதை குறிப்பேட்டில் எழுத செய்யணும். இதே போல 3 பொருள்களுக்கும் கண்டறிந்து குறிப்பேட்டில் எழுத செய்து மூன்றிற்கும் உள்ள தொடர்பினை உற்றுநோக்க செய்து 1000 கிராம் சேர்ந்தது ஒரு பெரிய பாக்கெட் என்பதை உணரச் செய்யணும். அப்படின்னா பெரிய பாக்கெட்டின் எடையை அளந்து பார்ப்போமா என்று கூறி அதனை அளந்து காட்டி பெரிய பாக்கெட்டின் எடையானது 1 கிலோகிராம் என்பதையும் 1 கிலோகிராம் ஆனது 1000 கிராமுக்கு சமம் என்பதையும் ஆசிரியர் மாணவர்களுக்கு உணர்த்தணும். பிறகு மாணவர்களை 2 குழுக்களா பிரிக்கணும். வகுப்பறையின் தரையில் 20 வட்டங்களை ஒன்றுக்கொன்று எதிரெதிராக வரையணும். இந்த வட்டங்களில் வைப்பதற்கு தேவையான 1 கிலோகிராம், 2 கிலோகிராம் என 10 கிலோகிராம் வரை எழுதப்பட்ட துண்டு சீட்டுகளையும் 1000 கிராம், 2000 கிராம் என 10,000 கிராம் வரையிலும் எழுதப்பட்ட துண்டுச்சீட்டுகளையும் ஆசிரியர் முன்னதாகவே தயார் நிலையில வச்சுக்கணும். ஆசிரியரின் வழிகாட்டுதலின்படி மாணவர்கள் வட்டத்தினுள் மாறி மாறி குதித்து கிராமுக்கு சமமான கிலோகிராமையும் கிலோகிராமுக்கு சமமான கிராமினையும் கண்டறியணும்.